மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து நான் போன வீடியோவில் அந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர் இருக்குல்ல, ஸோ அதுக்கு வந்து முத்துக்குமரன் அவர்களுடைய பேரை தீபக் அவர்கள் வந்து சொல்லலைன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது நான் பார்த்த இதில் வந்து என்னென்னு மிஸ் ஆனதுன்னு தெரியல. ஓகே, இப்போ நம்ம வந்து திரும்ப கமெண்ட் செக்ஷனை வந்து பார்த்தோன்னா திரும்ப வந்து பார்த்தோம். ஸோ தீபக் அவர்கள் வந்து முத்து அவர்களுடைய பேரை தரமாக அழகாக வந்து சொல்லியிருக்காரு. தீபக் அவர்கள் சொன்னது வந்து முத்துக்குமரன் அவர்கள், மஞ்சரி அவர்கள், அப்புறம் வந்து ஜாக்லின் அவர்கள். அது வந்து நம்ம ஏதோ மிஸ்டேக் ஆச்சு, சரி பரவாயில்ல. பட் நான் இப்போ ஒரு விடயம் சொல்கிறேன். ஜனவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அதுக்கான ஒரு விடயம். இன்னைக்கே வந்து சில அறிகுறிகள் வந்து காமித்திருந்தார்கள். எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு தெரியல, நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ வாழ்த்துக்கள் மிஸ்டர் தீபக் அவர்கள், வாழ்த்துக்கள் மிஸ்டர் முத்துக்குமரன் அவர்கள். So we so so okay சரிங்களா. ஸோ நீங்கள் எத்தனை பேர் சில விடயங்களை நோட் பண்ணீங்கன்னு தெரியல. அது பொதுவாக பிக் பாஸ்ல நடக்கிறது தான். அந்த கேமராமேன் வந்து அவருடைய கலை அவருடைய கலையை வந்து காமிப்பார். அடுத்தது வந்து சூரிய அவர்கள் வரைக்குள்ள முத்துக்குமரன் அவர்கள் இன்னொரு விடயம் ஒன்று பண்ணியிருப்பாரு. அதுலேயும் முத்துக்குமரன் தீபக் தான் சில பொசிஷன்ல நிற்பாங்க. சரி, அதை பத்தி நம்ம வந்து பார்த்துருவோம் சரிங்களா. ஃபர்ஸ்ட் வந்து தீபக் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து அருண் அவர்கள் விடயத்துல மட்டும்தான் எனக்கு தீபக் மேல எனக்கு வந்து அந்த ஏன் அவனை வந்து தட்டி உட்கார வைக்கிறாருல்ல, அதே நேரத்தில் அந்த ஒரு சில விடயங்கள் வந்து அந்த அருணுக்கு ஃபேவரசமாக போகிற மாதிரி சில விடயங்கள் நடக்க தோணைக்குள்ள அதனாலேயோ தெரியல, நம்ம இன்னைக்கு இந்த தீபக் பேசுனதை நம்ம எப்படி மிஸ் பண்ணன்னு எனக்கு தெரியல. சரி விடுங்க. பட் ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன்ல, என்னோட கம்யூனிட்டிலேயே நான் வந்து ஒரு மூணு நா நாலு வீக்குக்கு முதல் போட்டிருப்பேன் முத்துக்குமரன் வர்சஸ் தீபக் ஃபினாலே அப்படின்னு. ஸோ அதற்கான பல அறிகுறிகள் இன்னைக்கு எபிசோட்லேயே உங்களுக்கு பல ஃப்ரேம்களில் கேமராமேன் காமிச்சிருப்பாரு. எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. பொதுவாக பிக் பாஸ் எல்லாம் சில இதுகள் இருக்கு எல்லா லாங்குவேஜ்லையுமே, அதை கேட்டது போல தான் சம்பவங்கள் நடந்திருக்கு. ஸோ அதை பார்க்க கூட சந்தோஷமா இருக்கு. அடுத்தது அந்த நான் வந்து அந்த போட்ட தகவல் தீபக்கும் சொல்லியிருந்தார் அப்படின்னு ஸோ கமெண்ட் பண்ண சகோதரர்களுக்கு நன்றி. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா முத்துக்குமரன் அவர்கள், தீபக் அவர்கள், இன்னைக்கு சூரிய அவர்கள் வந்தார்கள்ல, சூரிய அவர்களும் மஞ்சு வாரியர் அவர்களும். ஸோ அதில் எத்தனை பேர் நோட் பண்ணீங்க, ஸ்பெஷலாக எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படி என்பதை சொல்லுங்க. சீசன் ஃபைவ் இதே மாதிரி சில டீம் வரும், அங்கே ராஜு பிரியங்கா அந்த காட்சியிலையும் சரி, சீசன் சிக்ஸ் விக்ரமன் அசீம் அந்த காட்சி அமைப்புகளும் சரி, பல தடவைகளில் நடந்திருக்கு சரிங்களா. And Bigg Boss four Tamil Balaji Murugadoss ஆரி அவர்கள். ஸோ இந்த ஒரு படத்தை ஒரு டீம் ஒரு படம் படக்குழுவினர் வருது அப்படின்னா அந்த ஸ்பெஷலில் சில காட்சிகள் வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும். அதுவே வந்து பதில சொல்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ ஓகே, இன்னைக்கு வந்து ஒரு விடயம், இந்த இந்த மூவி டீம் இருக்குல்ல, அந்த மூவி டீம் வந்து ஒரு ஃபோட்டோன்னு எடுப்பாங்க, குரூப் ஃபோட்டோன்னு. அதில் இங்கால பக்கம் முத்துக்குமரன் இருப்பார், இங்கால பக்கம் தீபக் இருப்பார். ரெண்டு பேரும் இப்படி கையை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதான் உங்களுக்கு சொன்ன பதில், சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து அந்த டீம் வந்து பேசிட்டு போவைக்குள்ள கடைசியில் மூணு பேர் இருப்பாங்க. இங்கால பக்கம் தீபக்கு, இங்கால பக்கம் முத்து, அதுக்கு பக்கத்துல மூணா வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி அவர்கள் பிரித்து இருப்பார்கள். ஸோ இதுவுமே வந்து சொல்லாம சொன்ன ஒரு பதில் மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து இப்போ கேட்கக்குள்ள என்னடா இது பைத்தியக்காரத்தனமா இருக்குன்னு, பட் ஓட்டிங்லேயே முத்து ஃபர்ஸ்ட்னா ரெண்டாவது தீபக் தான் இருக்காரு மக்கள் மக்கள் ஓட்டிங்ல, மூணாவது மஞ்சரி அப்படின்றதான் இருக்கு. இதுதான் நிலவரம், உண்மையான நிலவரம். அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு டீம் வரைக்குள்ள இது வந்து நான் மட்டும் இதை வந்து சொல்லலை, பல மீடியாவில் இருக்க நண்பர்களோட பேசக்குள்ள மச்சான் பாத்தியா தம்பி பாத்தியா அப்படின்ற மாதிரி வரைக்குள்ள இதை ஹாப்பியாக ஷேர் பண்ணுறேன். முக்கியமாக இந்த வீடியோ நான் போட காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இதை போன வீடியோவில் சொல்லியிருப்போம், ஓகே தீபக் வந்து முத்துவோட பேரை சொல்லலை அப்படின்னவனுக்கு செம்ம காண்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த நம்ம பார்க்கக்குள்ள அந்த இது வந்து வரையில என்ன இதுவாக வந்து மாறிட்டுது. ஸோ அப்போ நம்ம அப்படி சொல்லிட்டோம்ல, ஸோ அப்போ அதனால தீபக் அவர்கள் முத்துவோட பேர் சொன்னார் அப்படி என்பதை ஃபர்ஸ்ட் சொல்லணும் என்பதற்காக இந்த வீடியோ. அதுக்காக சாரி மக்களே, சரிங்களா? ஸோ மற்றும்படி தீபக் அவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் டிசர்விங் தான், முத்துவோட ரன்னராக வர்றதுக்கு டிசர்விங் தான். அதைத்தான் நாங்களும் விரும்புகிறோம். ஏன்னா முத்துக்குமரன் அவர்களோட தகுதியான நபர்கள் வரணும் அப்படி என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸ் ரசிகர்களோட விருப்பம். தகுதி இல்லாத இந்த பிஆரை வச்சு போட்டு கதறிக்கொண்டு இருக்கிற சௌந்தர்யா அதெல்லாம் இந்த டாப் த்ரீக்கு கூட வரக்கூடாது, அவ்வளோதான் மக்களோட விருப்பம், சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, நீங்கள் இன்னைக்கு நடந்த அந்த ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ், முத்துக்குமரன் அவர்கள் சூரிய அவர்களுடைய கான்வர்சேஷன், அப்புறம் முத்து தீபக் இந்த ரெண்டு ரெண்டு பேரையுமே ஸ்பெஷலாக கேமரா பல வியூவில் காமிச்சுது. அதை வந்து எத்தனை பேர் நோட் பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.